Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் weight loss series போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனுவை weight loss diabeticsல இருக்கவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கவும் பண்ணலாம் உங்களுக்கு இஷ்டத்துக்கு. நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்குமே நம்ம பிளேட்டில் 50% fruits and vegetables, 25% carbohydrates and 25% proteins டெஃபினட்டாக எடுத்துக்கணும். ஏர்லி மார்னிங் டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அரை cup coffee or tea sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நான் டீ காஃபியை வந்து விட்டுறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 3 கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பட்டைத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு துண்டு இஞ்சியும் தட்டி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. ஒரு ஹாஃப் லெமனை இந்த மாதிரி பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் டு 2 ஸ்பூன் சியா சீட்ஸ், ஊற வச்ச சியா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்லது இது, உங்களோட கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, ஹை ஃபைபர்ஸும் இருக்கும். இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியும் இது கூடவே வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதில் நான் எந்த விதமான ஸ்வீட்னரும் ஆட் பண்ணலை. இல்லை என்னால் அப்படியெல்லாம் குடிக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ஹனி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரெஃப்ரெஷிங் லெமன் டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு ஃபீவருன்றதுனால Millets எதுவும் நான் எடுத்துக்கல, கோதுமை தோசை தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாம், ஃப்ரூட்ஸ்க்கு ஒரே ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு பாதாம் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் தோசை சாப்பிட்டேன். உங்களுக்கு இந்த தோசை பத்தலைன்னா நீங்கள் தாராளமாக இன்னொரு தோசை எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்கள் டயட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுங்கள். மொத்தமாக அப்படியே வந்து ஒரு தோசை சாப்பிட்டா பத்தாமல் போகும் சில பேருக்கு. இந்த ஒரு தோசையை இன்னும் ஹெல்தி ஆக்கணும்னா வெங்காயம், பச்சை மிளகா, கேரட் எல்லாம் போட்டு தாளித்து விட்டு தோசை போட்டு சாப்பிட்டுடுங்க. அதுவுமே உங்களுக்கு வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும், கொஞ்சம் நேரம் பசிக்காமல் இருக்கும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஆப்பிள், சியா சீட்ஸ், 2 பாதாம் எல்லாத்தையும் கலந்து போட்டு கட் பண்ணி சாப்பிட்டுட்டேன். லஞ்சுக்கு கொஞ்சமாக கோதுமை சம்பா ரவையை தான் நான் குக் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கப் சாம்பார், கொஞ்சமாக முருங்கைக்காய் பொரியல், ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாம். Because சளி இருக்கிறதுனால தயிரோ ஜூஸோ பெருசாக என்னால் குடிக்க முடியலை, முட்டையும் சாப்பிட தோணலை. உங்களுக்கு வேணும்னா பாதாமுக்கு பதில் ஆம்லேட்டோ இல்லை வந்து பன்னீரோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை கப் காஃபி இல்லைனா டீ, சுகர் இல்லாமல். கூட வேணால் கொஞ்சமாக நீங்கள் வந்து உப்பு கடலையோ ஏதாவது எடுத்துக்கலாம். நைட் டின்னருக்கு அதே கோதுமை தோசை எடுத்து கொஞ்சமாக சாம்பார் எடுத்திருக்கேன். சிம்பிளாக முடிச்சிட்டேன். டின்னர் சாப்பிட்டு ஒரு 1 இல்லை 2 hour கழித்து இந்த மாதிரி சியா சீட்ஸ் கலந்து தண்ணியை குடிச்சிட்டு தூங்கிடுங்க. அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. என்னோடய மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுட்டு லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் வித்யா வியூஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை ரீச் ஆகும். Thank you friends.